நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குன்னு பாண்டியன் பாராட்டினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணுங்கள். அரசி வந்து கோர்ட்டில் பேசுறதுக்கு முன்னாடியே பாண்டியன் கிட்ட எல்லா உண்மையும் பேசியிருப்பாங்க. இதை கேட்டு நம்ம பாண்டியனும் ரொம்ப பெருமைப்படுவாங்க. ஆனால் அதோட இல்லை, நம்ம குமார் பையன் வந்து எல்லா உண்மையும் ஒத்துக்கிட்டதோட இல்லாமல் நம்ம அரசி காலில் விழுந்து மன்னிப்பும் கேட்குறாங்க. இதுக்கப்புறம் வந்து இந்த பாண்டியன் பையனையும் பொண்ணையும் சும்மா விட போகிறதில்லன்னு இந்த குமாரோடைய அப்பா இப்போவும் கங்கணம் கட்டிக்கிட்டு தான் அலைகிறாரு. போகிற பக்கம்லாம் பார்த்தா குமாருக்கும் நம்ம அரசிக்கும் கூடிய சீக்கிரம் கல்யாணமும் ஆக போகுது. ஒரு பக்கம் நம்ம அரசியுடைய அத்தை மறுபடியும் கல்யாண பேச்சை பேசிக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. இந்த இடத்துல அரசி வந்து எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுறாங்க, மூஞ்சில் அடித்த மாதிரி வந்து. இன்னொரு பக்கம் நம்ம குமார் வந்து எப்படினாலும் நம்ம அரசி மனசை மறுபடியும் மாற்றணும்னு நினைக்கிறாங்க. இதுக்கிடையில் நம்ம கதிர்ராஜே அவங்களுக்கு உடைய ரொமான்ஸ் ஒரு பக்கம் வந்து செம்ம சூப்பராக வந்து போய்கிட்டு இருக்கு. இவ்வளோ நாளாக வந்து நம்ம கதிர் நம்ம ராஜியுடைய ரொமான்ஸ் பக்கம் தான் எதிர்பார்த்துருந்தோம். அந்த ஒரு சீனும் வந்தாச்சு. நம்ம மீனா வந்து வச்சு செய்கிறாங்க, நம்ம ராஜியை கலாய்க்கிறாங்க. ஒரு பக்கம் இந்த மயிலு வந்து திண்டாடிக்கிட்டு இருக்காங்க. மயிலுக்கு நல்லா